கோவில் சொத்தை அபகரித்த கோவில் தனி அதிகாரி மற்றும் வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர் அசோக்ராஜ் புதுச்சேரி தலைமை செயலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். புதுச்சேரி ஈஸ்வரன் கோவில், பெருமாள் கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான பல கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளது. அதனை கோவில் நிர்வாக தனி அதிகாரி முறையாக பராமரித்து வாடகை வசூல் செய்து கோவில் நிகழ்ச்சிக்கும் பராமரிப்பு பணிகளுக்கும் பயன்படுத்த வேண்டும். இதுதான் விதி. ஆனால் தற்போது 2 ஆண்டு காலமாக கோவில் தனி அதிகாரியாக உள்ள திரு சீனிவாசன் அவர்கள் கோவிலின் சொத்துக்களை தனி நபர்களுக்கு பல ஆண்டுகள் குத்தகைக்கு பணம் பெற்றுக்கொண்டு வழங்கி வருகிறார். அதில் ஒரு பகுதியாக சுமார் 3000 சதுரடி கொண்ட தியாகு முதலியார் வீதியில் உள்ள இடத்தை ஒரு பெண் வழக்கறிஞருக்கு எந்த ஒரு குத்தகை இல்லாமல் கொடுக்கப்பட்டு தற்போது வழக்கறிஞர் அவர்கள் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் அவரது சொந்த இடம் என்பது போல அந்த இடத்தில் அவருடைய வழக்கறிஞர் பெயர் பலகையை வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒரு தனியார் பேக்கரி நிறுவனத்திற்கு மேல் வாடகை வைத்து இந்த இடத்திற்கு நான் தான் ஓனர், அதனால் நீங்கள் மாத வாடகை என்னிடம்தான் கொடுக்க வேண்டும் என்று வாடகை பெற்று வருகிறார். அந்த இடம் தற்போது பல கோடி ரூபாய் போகும். உடனடியாக தாங்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு இடத்தை மீட்டு தனி அதிகாரி சீனிவாசன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து குற்ற வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.